நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது நாம் திருவொற்றியூரில் இருக்கின்றோம். திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம் வழக்கம் போலயே இப்பொழுதும் ஒரு ஒன்று கூடல் நிகழ்வை நடத்தப் போகின்றார்கள். தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளும் இப்பொழுது நம்முடைய நேயர்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். நம் அனைவருக்கும் அறிமுகமான சோலைமலை அண்ணன் நம்மிடம்.
திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அன அனைவரையும் வருக என வரவேற்று இந்த குழந்தை நிகழ்ச்சி இன்று முழு நாளும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவர்களை வேண்டிக் கொண்டு செயலாளர் திரு நாராயணன் அவர்களை அறிமுகப்படுத்தி பேசும்படி அழைக்கிறேன்.
அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று எங்களது பொதுக்குழு கூட்டமும் சுதந்திர தின விழா கூட்டமும் இன்று நடைபெறும். நமது திருவொற்றியூர் நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்வார்கள். அனைத்து உறுப்பினர்களுக்கும் இன்று உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகள் குழந்தைகளின் தனித்திறமை வெளிப்பாடு முதல் குழந்தைகளுக்கான கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி என அனைத்தும் குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள் நடைபெற்று இன்று மாலை திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த தொழிலதிபர் திரு ஆதப்பன் சுந்தரம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ப வெற்றி பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகளை வழங்குவார்கள். அடுத்ததாக நமது உபதலைவர் திரு கே எம் செல்வம் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நமது நகரத்தார் திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம் நடத்தும் இது நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழா. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நமது ந நகரத்தார் சங்கத்தை ஜாயின்ட் செக்ரட்டரி திரு தையல்நாயகி அவர்கள் இந்த வார்த்தை பேசுவார்கள்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்துடைய நாற்பத்தி ஓராவது ஆகஸ்ட் பதினைந்தாவது தின விழா இன்று கொண்டாடப்படுகின்றது. எப்போதும் வந்து இங்கே குழந்தைங்களுக்கான போட்டிகள்லாம் நடத்தி குழந்தைகளெல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க. நாளாமே அந்த மாதிரி இங்கே வந்து போட்டியிலலாம் கலந்துக்கிட்டவங்க தான். இங்கே வந்து தான் என்னுடைய திறமையெல்லாம் நான் வளர்த்துக்கிட்டேன். அது மாதிரி இங்கே வந்து நிறைய எல்லா குழந்தைகளும் நிறைய திறமையை வளர்த்துக்கிட்டு எல்லாரும் உலகம் முழுக்க பரவி இருக்காங்க. இனி வரும் காலங்களிலையும் எல்லா இடங்களையும் நம்ம நகரத்தார் வந்து பரவி இருக்கிறதுக்கு நம்மளுடைய திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம் நல்ல வாய்ப்பாக அமைகிறது. அதுக்கு சங்கத்துக்கு எனக்கும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். எல்லாரும் நல்லா நம் நகரத்தார் சமூகம் செழித்து வாழ வேண்டும் என்று இங்கு சத்திர முருகனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களை விட சிறந்தது. நோயற்ற வாழ்வினை வாழ உணவு மிகவும் முக்கியம்.
அனைவரும் வணங்கும் கொடி, வாழ்க்கையில் இன்பம் வழங்கும் கொடி, இதுவே நம் தேசிய கொடி. நன்றி.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த குறளோட விளக்கம் என்னன்னா, ஒருவர் செய்த நன்மை மறக்கக்கூடாது, ஒருவர் செய்த தீமை உடனே மறந்துடணும்.
திருவொற்றியூரில் இருந்த பொதுமக்கள் அனைவரும் மிகவும் சிறப்பாக இருக்கிறது காரணம் என்னென்னா, இங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் தான். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் நம்ம குடும்பமாக கலந்துக்கிறோம். ஒவ்வொரு குடும்பமும் இப்போ ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருக்கோம். விரையாச்சலை, குழிபெறை, நச்சாந்துப்பட்டி, கண்டவராயம்பட்டி, காரைக்குடின்னு. ஆனால் இங்கே வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருப்பதனால நம்ம திருவொற்றியூரில் ஒரு ஒற்றுமை மனப்பான்மை வளர்கிறது. அது மாதிரி கூட்டு குடும்பமாக இருந்தால் ஒரு பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்கலாம். கூட்டு குடும்பம் தான் சிறந்தது.
தனி குடித்தனத்தில் இப்போ பிள்ளைய கணவன் மனைவி தனியாக போய் அவங்க சண்டை அடிச்சுட்டு அப்புறம் பிரிஞ்சு போயிருக்கிறத விட கூட்டு குடும்பத்தில் இருந்தால் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு தப்பு வந்தாலும் சொல்லிக் கொடுக்கலாம். அதுபோல் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது அந்த காலத்து பழமொழி. அதுபோல் எல்லாரும் சேர்ந்து இருந்து வாழ்ந்தால் நல்லது.
தனி மரம் தோப்பாகாது. தனியாக தனியாக போய் இருந்தால் அது பெருசாக நல்லா வராது. கூட்டு குடும்பம் தான் அண்ணன் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி நான் கூட்டு குடும்பத்துக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
இன்றைய சூழலுக்கு நம்ம இப்போ நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைய சூழலுக்கு வந்து தனி குடித்தனம் தான் பெஸ்ட்டு. நம்ம வந்து கைதட்டு வாங்குறதுக்காக மேடை பேச்சுக்காக வந்து கூட்டு குடும்பத்தை சப்போர்ட் பண்ணலாம். ஃபேக்ட் என்னன்னு பார்த்தா நம்ம வந்து இன்னைய இதுக்கு உணர்ந்து பார்த்தா நம்ம கூட்டு குடும்பமாக இருந்தால் இவங்க அவங்கள ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு இவங்க அவங்கள பிடிக்காம நேரம் ஒரு நடிச்சுக்கிட்டு பின்னாடி ஒன்று சொல்லிட்டு இது மாதிரி நிறைய பிரச்சனை வருது. அதுக்கு அவங்க இஷ்டப்படி இப்போ கல்யாணம் பண்ணாலே அன்னைக்கே பொண்ணு மா பொண்ணு மாப்பிள்ளை என்ன பேசுகிறாங்க, தனி குடித்தனம் பொண்ணோட அப்பா கேட்குறாங்க தனி குடித்தனம் வச்சிருவீங்களான்ட்டு.
இப்போ வந்து சொமாட்டோவில் ஆர்டர் பண்ணலாம், ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணலான்னாங்க. அப்படி பார்த்தாக்க இப்போ இருக்க பிள்ளையெல்லாம் காலைல பல்லு விளக்குறதுக்கும் காப்பி குடிக்கிறதுக்கும் சொமாட்டோவில் ஆர்டர் பண்ணணும்.
காஃபி வரும் அறுபது ரூபா.
காப்பி வர வந்து பல்லு தேய்ச்சி விட மாட்டேன், அவன் மூஞ்சி கழுவி விட மாட்டான் வந்தவன். என்ன கூட்டு குடும்பமாக இருந்தா ஆட்சி சொன்ன மாதிரி பெரியவர் இருக்காளே, ஆத்தா இருக்கா, அப்பச்சி இருக்கா, ஐத்தா இருக்கா, மாமியார் இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்து இருந்து வெள்ளை எந்திரிக்கணும். போன வரும் இந்த பழக்க வழக்கம் வரும். அப்படி இல்லைன்னா நம்ம சமுதாயத்துக்கு ஒத்தே வராது. இப்போ நம்ம சமுதாயம் கெட்டு போகிறதுக்கு காரணமே தனித்தனியாக இருக்கனால. இப்போ வந்து நினச்சப்ப ஒம்பது மணிக்கு எழுந்திரிக்கலாம், பத்து மணிக்கு இருந்தால் சு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் வந்துடும், நம்ம பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகிறோம், ஒம்பது மணிக்கு வந்துடும் அப்படின்னு அசால்ட்டாக இருப்பாங்க.
இந்த மாதிரி மாமனார் மாமியாரையும் வச்சுக்கிற தயங்குறதுல எங்கள் அம்மா அப்பாவையும் இவங்க பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அதோடு இல்லாமல் நான் தான் பார்த்துக்கிறேன், இது என்னோட கடமைன்னு இல்லாமல் எங்கள் நாத்தனார்லாம் வந்தால் கூட யாருமே ஏன்டா தம்பி நீ ஏன் பார்த்துக்கிற அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களும் வந்து எங்கள் அம்மாவுக்கு கீழே மேலே வந்து பார்த்து ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லுவாங்க. உடம்பு சரியில்லாத இருந்தப்ப ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறதே பெரிய விஷயம் தானே. பொருளுதவி பண உதவி அதெல்லாம் விட்டுருங்க, இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம் தானே. ஆள் பலம் தானேங்க இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது.
அது மாதிரி எல்லாரும் கூட்டு குடும்பம்னு சொல்லலாமே தவிர அதில் உள்ள சிரமங்கள் இருக்குது. வாழ்கிற வயசில் கூட்டு குடும்பமாக இருக்கிறத விட தனி குடும்பமாக இருந்துட்டு அப்புறம் கூட்டு குடும்பமாக மாறிக்கலாம். இப்போ கூட்டு குடும்பம்னு சொல்கிறீல்ல, அதில் எவ்வளவு எசைகள்லாம் இருக்குது. அந்த காலத்தில் ஆட்டுக்கல்லில் மாவாட்டினாங்க, அடுப்பு அம்மியில் அரைச்சாங்க, பல பேர் இருந்து ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்தாங்க. இப்போ சயின்டிஃபிக்காக எல்லாருக்கும் எல்லா சௌகரியமும் வந்துருச்சு. நீங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒன்றா பார்க்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்களே பார்த்துக்கின்றுவாங்க. இப்போ ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிடுங்க, அதுக்கு ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியும். அப்பாவும் அப்பத்தாவும் ஆயாவும் வந்து ஹெமட்டாவெல்லாம் வந்து பல்லு விளக்கணுங்கிறது இல்லை. பல்லு விளக்குறதெல்லாம் பேசிக் பிரின்சிபல்ஸ். இதெல்லாம் அந்த காலத்து டாக்கை இன்னும் பேசிக்கிட்டு தனி குடித்தனம் கொஞ்ச காலத்துக்கு அவசியமாக இருக்கணும் வாழ்கிற வயசில்.
இப்போ இதில் நான் சொல்ல வந்தது என்னென்னா, கூட்டு குடும்பம்ன்றது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட, அதாவது எங்கள் அப்பா மூணு சித்தப்பா அத்தையோட இருக்கிறது கூட்டு குடும்பம். அப்பா வந்து அம்மா அம்மா அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா வச்சு காப்பாற்றுறதோ, எங்கள் அம்மா அவங்க மாமியார் மாமாரை வச்சு காப்பாற்றுறதோ கூட்டு குடும்பம் இல்லைன்றது என்னோட ஒரு சின்ன கருத்து.
இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாப்புலேஷனில் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகி ரெண்டாவது இடத்துலேருந்து ஒன்றாவது இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நாம் ஜிடிபியில் வந்து மூணாவது இடத்துக்கு வந்துட்டதா சொல்கிறாங்க. அது மாதிரி இதை எது இந்த பாயிண்ட்டை எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, வீட்டில் வந்து உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்காம அவங்களாலையும் நமக்கு பயன் இருக்கும் அப்படின்னு பார்க்கறது தான் சரியான பாயிண்ட்டு.
நமக்கு வயசாயிடுச்சு, எண்பத்தி நாலு வயசு எனக்கு.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு என்னால் முடியலைன்னா உடனே என் பையனை கூப்பிடுவேன். அவன் உடனே எல்லாம் பார்ப்பேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு பையன் தான், அது பார்க்குறது பெரிய காரியம்.
நான் தொண்ணூறு வயசுக்கு இருப்பேன், இன்னும் தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு இருப்பேன். என் பிள்ளைய வந்து என்னோட இருந்து எனக்கு ராத்திரி தண்ணி கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு முடிகிற காலத்தில் பிள்ளைய let them enjoy. நம்ம என்ஜாய் பண்ணதை பிள்ளைய என்ஜாய் பண்ண வேண்டாம். எனக்கு ராத்திரி தண்ணி தர்றதுக்கும் வெளியில் கூட்டி போகிறதுக்கும் அவன் பொண்டாட்டி பிள்ளையோட என்ஜாய் பண்ண வேண்டாம்.
சில அந்த பர்சனல் லைஃப்ன்றது கொஞ்சம் பாதிக்கப்படுன்றது அக்செப்ட் பண்ணுறேன். பட் லாங் லைஃப்பில் கண்டிப்பாக கூட்டு குடும்பத்தில் நிறைய பெனிஃபிட் இருக்குது.
நம்ம நகரத்தாரை பொறுத்த வரைக்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே முடிவுக்கு வந்து விட்டார்கள் தனி குடித்தனம் என்று. கல்யாணமாகி கல்யாணமாகி ஒரு வருடத்தில் வேற வைப்பதென்று ஒரு சடங்கு நடக்கும். வேற வைப்பது என்றால் தனியாக போயிடுங்க அப்படின்னு சொல்லி சம்மந்தப்படுறது ஒரு பெரிய முறையே வாங்குவ ஒரு நாற்பது பக்கம் நோட்டில். ஆமாம், அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்த தனி குடித்தனம் ஆரம்பமாகி விட்டது.
இப்போ இருக்கிற நம்ம எல்லாருடைய மா அப்பா அம்மா எல்லாரும் முதியோர் இல்லம் அல்லது ஊரில் தனியாக இருக்காங்க அப்படிலாம் இருந்தால், இப்போ நம்ம வந்து கூட்டு குடித்தனம் சிறந்தது சிறந்ததுன்னு பேசுகிறவங்க அந்த வயசானவங்களை கூட்டிகிட்டு வந்து நம்மளோட கூட்டு குடித்தனமாக வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். கொஞ்சம் தொல்லைகள் இருக்க தான் செய்யும். நம்ம ஃபேனை போட்டால் அவங்க அமர்த்தும்பாங்க, நம்ம அமர்த்தினோன்னே விழுதும்பாங்க. நாங்கள் எங்கள் ஆயாவை பதினேழு வருஷம் எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் இதை நேரடியாக அனுபவப்பட்டிருக்கோம். ஆத்தா விளக்க நிறுத்து அப்படிம்பாங்க, அப்புறம் விளக்க போடு அப்படிம்பாங்க, இதை சமைச்சா எனக்கு தெ மெல்ல வரலைம்பாங்க, ரொம்ப கொலைய வேக வச்சுட்டோம்னா குழஞ்சு போச்சு மனுஷன் திங்க முடியுமாம்பாங்க, படுத்துவாங்க தான். ஆனால் நம்ம வந்து வச்சுக்கிறதுல இருக்கிற சந்தோஷத்தை இப்போ நம்ம அனுபவத்திலையும் நம்ம பார்த்தோம். அதனால அந்த அதையும் பொறுத்துக்கிட்டு நம்ம அவங்கள வச்சுக்கிட்டோம்னா, அண்ணன் சொன்ன மாதிரி புள்ளி பெறுகிறது, ஹரிணி சொன்ன மாதிரி பெண்ணுடைய வீட்டாரையும் மா மாப்பிள்ளை வீட்டார் வந்து பார்த்துக்கிறது, இதெல்லாம் நடக்கும். எல்லாத்துக்குமே வந்து நம்ம மனம் வந்து எல்லாத்தையும் தாண்டி மேலே வரணும்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை, ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை, இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனை
இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி எல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி எல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
அடியேனை அஞ்சலன வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே.
ஓம் ஸ்ரீ ஜெய சக்தி அம்மம்மா, ஓம் ஸ்ரீ ஜெய சக்தி.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பிரணவ பொருளை அறிந்தவனே பிரம்மணி திருத்தும் பேரறிவே சரவண பொய்னை வாழ்பவனே சண்முக சிவனே சாய்ந்தாடு.
பட்டெடுத்து தொட்டில் கட்டி பவுனுரைத்து பொட்டுமிட்டு தொட்டியிலே அட்டன கால் போட்டு தூங்குறது யார் மகனோ, இன்னார் மகனோ, இந்திரனார் பேரனோ, மன்னர் மகனோ, மகராசர் பேரனோ.
பாலகனை யார் அடிச்சா, அத்தை அடிச்சாலோ அரளிப்பு செண்டாலே, மாமன் அடிச்சானோ மல்லிகைப்பூ செண்டாலே, யார் அடிச்சா சொல்லியலே.
பாட்டனார் எல்லையிலே பட்டு வந்து விற்கிறண்டு பட்டு விலை மதிக்கும் பாண்டியரோ உங்கள் ஐயா செட்டி தெருவிலே சேலை வந்து விற்கிறதுண்டு சேலை விலை மதிக்கும் சீமான்கள் உங்கள் ஐயா
அள்ளி தந்த பரம்பரையில் ஆடி வரும் பேரழகே, அள்ளி தந்த பரம்பரையில் ஆடி வரும் பேரழகே, துள்ளி வரும் நடையினிலே தேரழகும் ஆடி வரும். ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ.
ஆயிரம் முத்திலே என் கண்ணே நீ ஆராய்ந்தெடுத்த முத்தோ, தொண்ணூறு முத்திலே என் கண்ணே நீ துணிந்தெடுத்த ஆணி முத்தோ.
வைகை பெருகி வர வளமீன் துள்ளி வர, துள்ளி வந்த மீனுக்கு சுப்பையா தூண்டி வலை போட்டாராம். மிதந்து வந்த மீனுக்கு சுப்பையா வேட்ட வலை போட்டாராம்.
கோபுரம் போல் நெல் விளையும் கோபுரமாய் போரேரோ, ஆராரோ ஆரிரரோ.
பேச்சு போட்டிக்கு நடுவராக திருமதி மகேஸ்வரி ஆச்சி அவர்களையும் திருமதி சாந்தி ஆச்சி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
செல்போனும் செல்லப்பிள்ளைகளும் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். செல்போனும் உறவினர்களையும் பற்றி பார்த்தால் செல்லங்களை வளர்க்க அப்போது நிறைய உறவுகள் இருந்தன. கதை சொல்ல, உணவு ஊட்ட, தூங்க வைக்க என பல உறவுகள் இருந்தன. ஆனால் இப்போது அனைத்துக்கும் உதவுவது செல்போன் தான்.
செல்போனையும் செல்ல பிள்ளைகளையும் என்றுமே பிரிக்க முடியாது. அம்மா தன் பிள்ளைகளுக்கு கையால் ஊட்டிவிட்டாலும் பிள்ளைகள் கையில் இருப்பது என்னவோ செல்போன் தான்.
செல்போன் இது இல்லாமல் இன்று எதுவும் சாத்தியமில்லை. செல்போனை வைத்துக்கொண்டு இந்த உலகில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம்.
திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு சிறந்தவளும் தென்பொதிகை பெற்றெடுத்த சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி சிந்தையில் திரைத்தவளும் சிறந்தவளும் எந்த நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தவழும் முத்தமிழ் மங்காய் வாழி. சில்லென்று வீசுகிற பூங்காற்று சிட்டுக்குருவியினை தொட்டு தழுவுகின்ற இப்பொழுதில் குமரியிலே குருத்தாகி பொதிகையிலே குழந்தையாகி மதுரையிலே மடந்தையாகி காவிரி கரையில் காலார நடந்து கங்கை கரை வரை தோளோடு நிமிர்ந்து விந்திய மலை வரை வாளால் அலர்ந்து சேர சோழ பாண்டிய மூவரசர் மடியில் தவழ்ந்து முற்சங்கு தொட்டிலிலே கிடந்து பாவலர் நெஞ்சத்திலே வளர்ந்து பன்னிசை மஞ்சத்திலே விழுந்து காலத்தால் பூத்து ஞானமாய் சுரந்து வானமாய் விரிந்து வனமாய் வளைந்து புலவர் நாவில் புதைந்து பொழிந்து களிமண் தட்டுகளிலும் கல்வெட்டுகளிலும் மூங்கில் பட்டைகளிலும் தாமிர பட்டயங்களிலும் காகித படிவங்களிலும் கணினி வடிவங்களிலும் என்று எல்லா வடிவத்திலும் ஏறி நின்று இரண்டாயிரம் ஆண்டுகளாக நம்மில் ஊறி நிலைத்து நிலை பெற்று வாழ்கின்ற தமிழ் கன்னியாக இருக்க இத்தனை ஆண்டுகள் நம்மில் நிந்தனை செய்து வந்தனை சொல்லி என் தமிழ் மொழி வாழி என தலைப்புக்குள் நுழைகிறேன்.
செல்ஃபோன் வருவதற்கு முன்னால் நம் நன்கு விளையாடினோம். இரவில் நிலா சோறு சாப்பிட்டோம். அளவான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்தோம். இரவு தூங்குவதற்கு முன்னால் ஐயா அப்பத்தாக்களிடம் கதை கேட்டு உறங்கினோம். நோய் என்பது சளியோ காய்ச்சலோ மட்டும்தான். ஆனால் செல்ஃபோன் வந்த பிறகு விளையாட்டு குறைந்து விட்டது.
அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின் என்ற கற்பக பிள்ளையாரின் பெருமையை கூறும் காலத்தால் அழியாத பாடலை எழுதியவர் கவியரசர் கண்ணதாசன் ஆவார்.
கவிஞர் கண்ணதாசன் திரு சாத்தப்ப செட்டியாருக்கும் திருமதி விசாலாட்சிக்கும் மகனாக Chettinad டில் உள்ள சிறுகுடல்பட்டி என்னும் ஊரில் இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று பிறந்தார். இவருடைய பெற்றோர் இவருக்கு முத்தையா என்று பெயர் சூட்டினர். காரைக்குடிக்கு ஸ்வீகாரம் சென்றார்.
கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வனவாசம் என்கிற தனது வாழ்க்கை குறிப்பு நூல்ல சொல்றாங்க, எழுத்தாளராகணும் அப்படின்ற ஆசையோட சென்னைக்கு வந்து ஒரு உணவு விடுதிக்கு சென்று வேலை கேட்கிறாங்க. அந்த உணவு விடுதியின் முதலாளி இவர் இன்ன சமூகத்தை சேர்ந்தவர் என்று சொன்னவுடன் திகைத்து போனாராம். ஏனென்றால் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் பணக்காரர்களாகத்தான் இருப்பார்கள் என்பது பலரின் எண்ணம். இதில் இவரும் ஒருவர். எனவே உங்களை மாதிரி ஆளுங்களை வேலைக்கு வைக்கிறதுக்கு மனசுலாம் நடுங்குதுங்க அப்படின்னு சொல்லி வேலை தர மறுத்து விட்டாராம். பிறகு நமது திருவொற்றியூர்ல ஒரு தொழிற்சாலையில குமாஸ்தாவாக வேலை செய்து வந்துள்ளார். மாலை நேரங்களில் பட்டினத்தார் சமாதிக்கு சென்று அதிகமாக சிந்தித்ததாகவும், சொல்ல போனால் திருவொற்றியூர் தான் நான் எழுத்தாளராக வேண்டும் என்ற சூழலையே உருவாக்கி கொடுத்தது என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்களே சொல்லி இருப்பது நமக்கு பெருமைக்குரிய விஷயமாகும்.
தனது ஐம்பத்தி நான்கு வயதிற்குள் நாலாயிரத்தி ஐநூறு திரைப்பாடல்கள், நாலாயிரம் கவிதைகள், ஆறு படங்கள் தயாரிப்பு, எண்ணற்ற நூல்கள், அரசியல் பேச்சுகள், கடன் தொல்லை சிக்கல்கள், பல படங்களுக்கு கதை வசனம், பத்திரிகையின் ஆசிரியர் எழுத்தாளர், பல கவியரங்க நிகழ்வுகள் என அவர் வாழ்வியல் சம்பவங்களை நினைத்து பார்த்தால் நமக்கோ தலை சுற்றும்.
நகரத்தாரின் ஒன்பது நகர கோயில்கள்: இளையாத்தங்குடி, மாத்தூர், வைரவன்பட்டி, நேமம், இரணியூர், பிள்ளையார்பட்டி, சூரக்குடி, வேலங்குடி, இலுப்பைக்குடி என ஒன்பது நகர கோயில்களில் முதல் மூன்று நகர கோயில்களுக்கு ஏழு ஏழு மூன்று என பதினேழு உட்பிரிவுகள் உள்ளன. ஏனைய ஆறு கோயில்களுக்கு உட்பிரிவுகள் இல்லை.
ஆங்கிலத்தில் பேச வருபவர்கள் ஆங்கிலத்தை ஆங்கிலம் போல உச்சரிக்க வேண்டும்.
தமிழ் மாதிரி உச்சரிக்காதீர்கள். உங்களுடைய ப்ரொனன்சியேஷனுக்கும் style of way to express the லாங்குவேஜுக்கும் mark தரப்படும் என்று சொல்கிறேன்.
I want to share you my aspirations and my dreams if I were to be bestowed with the immense responsibility to serve as the Chief Minister. The key areas to focus are the education, healthcare, agriculture, rural development and infrastructure development. I would definitely create improvement in all these fields.
I will prioritize education reforms aimed at empowering our youth with knowledge and skills relevant to the twenty-first century. Quality education will be accessible to every child, regardless of their background. We will ensure that a brighter future for generations to come.
First of all, I try my level best to make my country a strong and self-respecting nation.
My primary goal could to be serve the people of my best abilities and ensuring their welfare and overall the progress of the country. I could work on improving education, healthcare, infrastructure and promoting sustainable economic growth.
My first job will be able to select the best ministers for my cabinet. I will ensure that young men who are technically sound will find a position in my cabinet, as their talents and skills will be utilized for the state development.
வீரத்திருவிழி பார்வையும் வெற்றி வேலும் மயிலும் என் முன் நின்றே எந்த நேரத்திலும் என்னை காக்குமே அன்னை நீலி பராசக்தி தன்னருள். கரை ஓரத்திலே பூனை கூடுதே, கந்த நோக்கத்தை என் உள்ளம் நாடுதே. மலை வாரத்திலே விளையாடுவான் என்றும் வானவர் துன்பத்தை சாடுவான்.
கிளாசிக் திரு ஆதப்பன் சுந்தரம் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் இந்த மாலை பொழுது போதாது. அவர் மிகச்சிறந்த தொழிலதிபர், சமூக ஆர்வலர், ஆன்மீக சேவகர், மனிதநேயம் மிக்கவர். அவரது தந்தையார் மறைந்த திரு கே சுந்தரம் செட்டியார், தாயார் திருமதி எஸ் சுந்தரா இந்திரா ஆச்சி. இவரது சொந்த ஊர் சிறுகூடல்பட்டி, மாத்தூர் அரும்பாக்கூர் கோவிலைச் சேர்ந்தவர்.
காசி சத்திர நிர்வாகிகள் என்னை பார்க்க வரும்போது நான் சொன்னேன், இந்த க இந்த கட்டடம் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கட்டுறாங்க, இது நகரத்தாருக்கு அவசியமா, நான் ஒரு பைசா கூட தரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நான் காசி விஸ்வநாதரோட பிரதிநிதியாக வந்து உங்களை கேட்குறேன், காசி விஸ்வநாதரே உங்கள் வீட்டுக்கு வந்து நான் கேட்குறேன்னு சொன்னாங்க. என்னால் மறுக்கவே முடியல. ஒரே ஒரு நிமிஷம் நான் அப்படியே மாறிட்டேன், தலைகீழாக மாறிட்டேன்.